வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, அதாவது எப்போவுமே பெண்களுக்கான பதிவு நம்ம சேனலில் நிறைய இருக்கும். சில தோழிகள் கேட்கிற கேள்வி என்னென்னா, எனக்கு எல்லாமே நார்மலாக தான் இருக்குது, ஹஸ்பண்டுக்கு வந்து ஸ்பெர்ம்ஸில் வந்து ப்ராப்ளம் இருக்குது, பசல்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, கவுண்ட் ரொம்ப குறைவாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் வந்து வரும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆண்களுடைய விந்தணுக்களுடைய தரத்தை உயர்த்தும் சில உணவுகள் இல்லாத விஷயங்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எதற்காகனா, லாஸ்ட்டாக ஒரு தோழி வந்து கேட்டிருந்தாங்க, என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து இதுக்காக என்ன கொடுத்தாலும் அவர் வந்து சாப்பிட்ற மாதிரி இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் கூட அவர் வந்து எடுத்துக்கிறது இல்லை. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம எப்படி வந்து sperm கவுண்ட் வந்து இம்ப்ரூவ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக கேட்டிருந்தாங்க. அதற்கான பதிவு தான். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து செய்யக்கூடிய தவறும் வந்து இதுன்னே சொல்லலாம். அதாவது ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணும்பொழுது இதை சாப்பிட்ணும் அதை சாப்பிட்ணும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம வந்து கருத்தில் வந்து வச்சுருப்போம். அதே நேரத்தில் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம கவனம் வந்து இல்லாமல் போயிடும். அதை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். பொதுவாக வந்து ஆண்களுடைய விந்தணுக்களுடைய தரம் நல்லா இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த ஆண் வந்து ஆரோக்கியமானவராக இருக்கணும். அதாவது எந்த விதமான சத்துக்களுடைய குறைபாடும் வந்து இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நியூட்ரிஷன்ஸ் அவங்க உடம்புல இருக்குது அப்படின்னாலே ஒரு sperm குவாலிட்டியை ஈஸியாக வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். அதுக்காக தான் ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் குழந்தைக்கு முயற்சி செய்யும் பொழுது நிறைய நட்ஸ் அண்ட் சீட்ஸ் வந்து எக்கச்சக்கமாக உணவில் சேர்த்துக்கணும். விதைகள் அதிகமாக இருக்கக்கூடிய காய்கறிகள் பழங்களை வந்து அதிகமாக எடுத்துக்கணும். அதே போல் அசைவ உணவுகளில் கொழுப்பு அமிலங்கள் நிறைந்திருக்கக்கூடிய மீன் வகைகளையும் மட்டன் மாதிரியான உணவு வகைகளையும் வந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம நிறைய பதிவில் பார்த்துருக்கோம். குறிப்பாக ஆண்களுடைய விந்தணுக்களுடைய தரம் உயரணும் அப்படின்னா முருங்கை விதை பொடி, முருங்கை பூ பால், பாதம் பிசின் இது எல்லாமே வந்து ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டும் அதனால் பலன் அடையலை அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய சில தவறுகளால் கூட இருக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு விஷயம் வந்து உடல் வந்து உஷ்ணமாகிறது. ஆண்கள் வந்து வேலை நிமித்தமாகவோ அல்லது இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து உஷ்ணமான உடல் இருக்கிறவங்களுக்கு வந்து sperm குவாலிட்டி வந்து நமக்கு வந்து குறைஞ்சி போகலாம். அப்படி இருக்கிறவங்க வாரத்திற்கு ஒரு முறையோ அல்லது இருமுறையோ அவங்களுடைய உடல் உஷ்ணத்திற்கு ஏற்ற மாதிரி நல்லெண்ணெய் குளியல் வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய்ங்கிறது சும்மா தலையில் மட்டும் வச்சு குளிக்காமல் உடல் முழுவதுமே நல்ல நாட்டு மரச்செக்கு எண்ணெய் வந்து நீங்கள் வந்து உடல் முழுவதுமே தேய்ச்சி வந்து குளிக்கலாம். இது வந்து உடல் உஷ்ணம் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே வந்து சப்போர்ட்டிவாக இருந்து அதே சமயத்தில் உங்களுடைய sperm குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இளநீர் குடிக்கிறதா இருக்கட்டும், நிறைய தண்ணி குடிக்கிறதா இருக்கட்டும். நான் வந்து எப்போவுமே வந்து பெண்களுக்கு வந்து சொல்லியிருப்பேன், மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு. இந்த விஷயம் வந்து ஆண்களுக்கும் வந்து பொருந்தும். உடலில் வந்து கழிவுகள் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. அதனால் மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப அவசியம். அதுக்காக நிறைய தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய ஆண்கள் வந்து ஃபீல்டு ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு அதிகமான உடல் உஷ்ணம் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ரீசனாக உடல் உஷ்ணம் உங்களுடைய sperms வந்து அதிகமாக டேமேஜ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு உங்களுடைய பாடி ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணுங்கள். அதே போல் ஹீமோக்ளோபினை நல்லா இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரியான காய்கறிகள் பழங்களை எடுத்துக்கிற மாதிரி உங்களுடைய பிளட் சர்க்குலேஷன் உடல் முழுவதும் வந்து சீரான வேகத்தில் வந்து பரவுறதுக்காக ஏதாச்சும் ஒரு உடற்பயிற்சியை காலை மாலை ரெண்டு வேளையுமே வந்து செய்யலாம். வாக்கிங்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். அதையும் தவிர்த்து சின்ன சின்ன ஒர்க் அவுட்ஸ் வந்து நீங்கள் வந்து பண்ணுறது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய எல்லா பாகங்களுக்கும் சீரான அளவில் ரத்த ஓட்டத்தை எடுத்து செல்றதுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் உடற்பயிற்சி செய்கிறத ஒரு வழக்கமாக வச்சுக்கலாம். ரொம்ப சூடான தண்ணியில் குளிக்கிறத வந்து அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. சுடு தண்ணியில் குளிக்கிற மாதிரி இருந்தால் கூட லேசாக வெது வெதுப்பாக இருக்கிற தண்ணியில் குளிக்கிறத வந்து வழக்கமாக வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப ஹாட் வாட்டரில் குளிக்கும் பொழுது கூட இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படலாம். ஏன்னா உடலில் விட்டு தனியாக இருக்கக்கூடிய விதைப்பந்துகள் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா உடல் உஷ்ணம் கூட உங்களுடைய ஸ்பெர்ம்ஸை வந்து டேமேஜ் பண்ணிடும் அப்படின்றதுக்காக தான். உடல்லே வந்து ரொம்ப குளிர்ச்சியான பகுதின்னு கூட சொல்லலாம். அப்படி இருக்கும் பொழுது நம்ம வெளியிலேருந்து அதுக்கு உஷ்ணத்தை வந்து கொடுத்துடக்கூடாது. அதனால் ரொம்ப ஹாட் வாட்டரில் குளிக்கிறதையும் அவாய்ட் பண்ணிவிடுங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப்பில் இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் sperms வந்து பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எண்ணிக்கை குறையிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து யோசிச்சுக்கோங்க. சேம் டைம் தூக்கமின்மை அப்படிங்கிறது ஒரு பெரிய ரீசனாக இருக்குது. இப்போ குழந்தை இல்லாத தம்பதிகள் நிறைய பேரை நம்ம கேட்டோம்னா நைட்லலாம் தூக்கமே இருக்க மாட்டேங்குது, சரியாக தூக்கம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. இதனாலேயே உங்களுக்கு வந்து குழந்தை தள்ளி போகிறதுக்கு எக்கச்சக்கமான வாய்ப்புகள் இருக்குது. ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி தொடர்ச்சியான 8 மணி நேர தூக்கம், அதாவது இரவு தூக்கம்ங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவலை குறைக்கிறதுக்கு, சரியான அளவில் ஹார்மோன்ஸை ரிலீஸ் பண்ணுறதுக்கும் தூக்கம் உங்களுக்கு பெரிதுமே பயன்படும். அதனால் தூக்கங்கிறதையே நீங்கள் வந்து மறக்க வேண்டாம். ரொம்ப இறுக்கமான உள்ளாடைகள் அணியிறது, அதிகமாக ஜங்க் ஃபுட் எடுத்துக்கிறது, அதிகமாக ஃபாஸ்ட் ஃபுட்டு உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துக்கிறது, இது எல்லாமே கூட உங்களுடைய ஹார்மோன்ஸை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. இதனாலேயும் உங்களோட ஸ்பெர்ம்ஸில் வந்து டேமேஜ் வந்து வரலாம். ஸோ இதெல்லாம் செய்தீங்க அப்படின்னாலே நிச்சயமாக எல்லா விதமான பிரச்சனையும் சரியாகி சீக்கிரமே இயற்கையாகவே கருத்தங்கிரும். உணவில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணாமல் உணவு இல்லாமல் இந்த விஷயங்கள்லேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.